இது Thagaval Thuli. விடுகதை பகுதி 30. உயரம் குறைந்த அவனுக்கு உடல் முழுவதும் பற்கள். அவன் யார்? சீப்பு. உச்சியில் பூ முடிவாள், பெண் அல்ல. உயரத்தில் தூங்குவாள், வௌவாலும் அல்ல. அவள் யார்? புகையிலை. உலர்ந்து போன காம்பில் விரிந்த நல்ல பூ. அது என்ன? குடை. உணவை நன்றாக உண்டு வளரும், நீரை உண்டதும் உடனே அழியும். அது என்ன? நெருப்பு. உடம்பெல்லாம் கண்கள், உச்சியிலே பச்சை கிரீடம். அது யார்? அன்னாசி பழம்.